Hello friends, good afternoon. இன்றைக்கி சண்டே, நம்ம வீட்டில் என்ன லஞ்சு பார்க்கலாமா? புரட்டாசி மாதம் நான்வெஜ்லாம் எதுவும் இல்லை, வெஜ்ஜு தான். குட்டீஸ்க்கு வந்து கேப்சிகம் ரைஸ் பண்ணேன். இன்றைக்கி லெமன் ரைஸ் தான் பண்ணலான்னு பார்த்தேன். தம்பியும் ஹஸ்பண்டும் ஹேர் கட் பண்ணிக்கிட்டு வந்து தலை குளிக்க போகிறேன்னாங்க. தலை குளிச்சு லெமன் ரைஸ் சாப்பிட்டா அதனால தான் எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் வேணான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேப்சிகம் ரைஸ் பண்ணேன். கேப்சிகம் கொஞ்சம் குக் ஆகிடுச்சு, அதனால தான் வந்து க்ரீன் கலராக அவங்களுக்கு தெரியல. நேற்று அவங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாங்க, அதனாலலாம் சளி பிடிச்சி சொல்ல மாட்டாங்க, நம்மளால தான் சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி நான் பிளானை மாற்றி கேப்சிகம் ரைஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். நமக்கு தான் இந்த வெரைட்டி ரைஸ்லாம் இறங்கவே இறங்காது, அதனால் வந்து ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா வந்து ஒரு தக்காளி ரசம் வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளியை போட்டு தக்காளி ரசம் வச்சுருக்கேன். இன்றைக்கி பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், அதை கோபி மஞ்சூரியன் செஞ்சுருக்கேன். நான் எப்பயுமே இதை கோபி மஞ்சூரியன்லாம் சொல்ல மாட்டேன். நான் வந்து காலிஃப்ளவர் பஜ்ஜி மாதிரி தான் போடுவேன். இந்த மாதிரி போட்டதில்லை. இப்போ ஒரு மூணாவது தடவை அந்த மாதிரி போடுறேன், நல்லாவே வந்திருக்கு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து நல்லா வேக வச்சுட்டேன் காலிஃப்ளவரை, அதனால் கிறிஸ்பியாக இல்லை. அப்புறம் வந்து இப்போ ரெண்டு தடவையாக நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு. மேலே கொஞ்சம் கருவேப்பிலை பொரிச்சு போட்டிருக்கேன், சூப்பராக வந்திருக்கு. குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. சரி, இன்றைக்கி லீவு நாள்லேருந்து ஸ்கூலு ஓடு ஓடுன்னு ஓடணும், இதெல்லாம் நம்மளால் நிதானமாக செய்ய முடியாது. அதனால தான் இப்போ வந்து கோபி மஞ்சூரியன் செஞ்சுருக்கேன். நமக்கு வந்து நெல்லிக்காய் தொக்கு இருக்குது, தயிர் இருக்குது, அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இருக்குது, எல்லாமே இருக்குது. எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் டைட்டான ஒர்க்கு தான், ரொம்ப வேலையாக இருந்தது காலையிலேருந்து. அதுக்கப்புறம் கெட் ரெடி ஃபார் the ஸ்கூலுன்னு சொல்லிட்டு எல்லோரும் லஞ்ச் பாக்ஸும் கப்போர்டில் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக டேபிள் மேலே வச்சாச்சு. ஒரு வாரம் போனதே தெரியல, எப்படியோ போயிடுச்சு. சரஸ்வதி பூஜை வந்ததுனால ஒர்க்கு தான் அதிகமாக, வேலை தான் செஞ்ச மாதிரி இருந்தது. ரெஸ்ட் எடுத்த மாதிரிலாம் இல்லை. நமக்கு எப்பயுமே வேலை தான் இருக்கும். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். சாதம் குக்கரை கழுவி கொஞ்சம் சாதம் ஊற்றி வச்சுருக்கேன். இது எண்ணெய் ஆறட்டுன்னு வச்சுருக்கேன். கோபி மஞ்சூரியன் போட்டது. சிங்க் எல்லாமே கழுவிட்டேன், பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டேன். இப்போ உங்களுக்கு சாப்பாடு போட்டு தர வேண்டியது தான். நேற்று வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ எடுத்தேன், ஈவினிங் விலாகு எடுத்தேன்னு நினைக்கிறேன். அது வந்து போகவே இல்லை, வியூஸே போகலை. மூணு நிமிஷம் ஷார்ட்ஸ் மட்டும்தான் பார்க்குறீங்க. அதுக்கு மூணு நிமிஷத்துக்கு மேலே எது போட்டாலுமே பார்க்குறதே இல்லை. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த சண்டே லஞ்ச் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.